மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவதும் ஏனோ? ஆற்றி தேற்ற அன்பரேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வதும் ஏனோ? யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது, மகிமையாகவே இருந்தது. அவருடைய மகிமையை கண்டோம், ஆண்டவருடைய மகிமையை நாங்கள் பார்த்தோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே, அது தேவகுமாரனுடைய மகிமையாக இருந்தது. நாங்கள் அவரை தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறோம், அவரை தேவகுமாரன் என்று நம்புகிறோம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று ஒரு வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிருக்கலாம். அதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். அவருடைய மகிமையை நாங்களும் பார்த்தோம். அது பிதாவுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே, பிதாவுடைய குமாரனுக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று சொல்லி யோவான் தீர்க்கத்து யோவான் வந்து தன்னுடைய அதிகாரத்தில் வெளிப்படுத்துகிறார். நாமும் அவருடைய மகிமையை காண்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆமென்.